நாட்டுப்புற பாட்டாக பாடலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
எப்படி?
நீங்கள் அப்படியே ஒரு இழிவு இழுத்து போனால் நாட்டுப்புற பாட்டு தான்.
ஆ
பாண்டியில பஸ் ஏறி பாட்டு, எலி மேய்க்கிற பாட்டு, இது ஒரு பாட்டுன்னு பேசுறதுக்கு ரெண்டு பேர் சும்மா வந்து எல்லாத்துக்கும் அப்படியே பாடும் அப்படின்னு பாட்டு பாடு.
ஆ
நாட்டுப்புற பாட்டில் சினிமா பாட்டு அப்படின்னா உனக்கு அவ்வளோ இலக்காரமாக போச்சா?
ஆ
ஆ, நீங்கள் சொன்னீங்கல்ல, பஸ்ஸில் டிரைவர் கஷ்டப்படுறாங்க, ட்ரெயினில் டிரைவர் கஷ்டப்படுறாங்க, நாட்டில் எல்லா ஆண்களும் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இப்போல்லாம் வெயில் எப்படி அடிக்குது, ஏன் அடிக்குதுன்னு தெரில, அப்படி அடிக்குது. அவ்வளோ வெயிலையும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறோம்ல மேடம், ப்ரோக்ராமுக்கு அங்கங்கே போகிறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோமே, நம்மளை நிம்மதியாக கூட்டின்னு போய் சேர்க்கறது எது?
ஆ சினிமா பாட்டு தான்.
ராஜா சாரோட பாட்டு தான் சார். பஸ்ஸில் உட்காந்து கஷ்டப்பட்டு அடிக்கிற வெயில், அப்படியே வெயில நின்று வேர்த்து ஊற்றும் போது அஞ்சு பஸ்ஸு ஆறு பஸ்ஸு போகும், கூட்டம் கூட்டமாக இருக்கும், எதுலேயும் ஏற முடியாது. அதுவும் தூக்கின்னு போய் ஆரணியில் நிறுத்தி விட்ருவானுங்க, பஸ்ஸே கிடைக்காது. வெயிட் பண்ணி முடிச்சு ஏறி பஸ்ஸில் ஏறி உள்ளே வந்து உட்காரும்போது ஜன்னல் ஓரமாக ஒரு சீட்டு கிடைக்கும். கா ஜன்னல் ஓரம் சீட்டில் உட்காந்தோன்னே எங்கேருந்தோ லேசாக ஒரு காற்று வரும். அந்த காற்று அடி வரும்போது இளையராஜா பாட்டு வரும்.
சே,
எவ்வளோ எவ்வளோ அழகான பாடல்கள் இருக்குங்க. என்னை தொட்டு நெஞ்சை தொட்டு.
இசைக்கலைஞர்களுக்கு நம்ம இனிமையாக பாடின Madhan சாருக்கு நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாமே. ஏன்னா பல நூறு வாத்தியங்களை கொண்டு சினிமாவில் இசையமைத்து பாடுகிற அந்த பாடலை வெறும் மூன்று இசைக்கருவிகளை வைத்து இந்த மேடையில் வர்ண ஜாலங்களை அவங்க வாரி இறைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. நல்ல ஒரு கைத்தட்டல்களை அள்ளி கொடுங்க.
நான் என்ன கேட்குறேன், நம்ம ஹரி ஹரியை கூட்டு, ஏன்னா எனக்கு ஹரியை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இருபத்தஞ்சு வயசெல்லாம் பூமர் அங்கிள் இருப்பாங்கன்றது அவனை பார்த்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆமாம்,
பூமர் அங்கிள் வந்ததுலேருந்து அப்படியே என்னமோ டெம்போ கும்பல் அந்த நேஷ்னல் பர்மிட் லாரியில் ஓட்டுறியா, தேங்காய் மாங்காய் புளியங்காய் புடலங்கான்னு எல்லா காயும் விற்றுட்டு சுற்றி சுற்றி தெருவா சுற்றிட்டு வந்து அதான் அத்தாக்கா.
பூமர்.
நான் என்ன கேட்குறேன், இப்போ இவங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் இந்த தெருமுக்கில் விட்டுருவோம், அந்த கார்னரில் விட்டுருவோம், மருவத்தூரில் விட்டுருவோம்.
ஆ
அங்கே நின்று ரெண்டு பேரும் பாட்டு பாட்டோம். மைக்கு வேணாம், எப்போதான் அப்போ தான் விடுவாங்க, அது நம்ம பாட்டு. நான் சொல்கிறது இந்த இந்த பாட்டை போயிட்டு ஒரு மருவத்தூரில் நின்று ஒரு நாட்டுப்புற பாட்டியோ இல்லை கொண்டு போயிட்டு சென்னையில் ஓரத்தில் நின்று ரோட்டில் நின்று ஒரு கானா பாட்டியோ பண்ணால் யாருக்கா தெரியுமா?
ம்
இப்படி ஒரு மேடை போட்டு மேடையில் ஏறி உட்கார வச்சாதான் உங்களுக்கான அடையாளம் தெரியும். எங்கேயோ இருந்த நாட்டுப்புற பாட்டையும் எங்கேயோ இருந்த கானா பாட்டையும் கூட்டு வந்து அதுக்கு ஒரு மேடை போட்டு கொடுத்ததே சினிமா தானுங்க.
அடடா, சபாஷ்.
ராஜா சார் கொண்டு வந்து சினிமாவில் பாட்டை போட்டதுக்கப்புறம் தானேங்க உங்களுக்கு எல்லாமே கிடச்சிது. ஒரு அந்த பழைய பாட்டு, இந்த நாட்டுப்புற பாட்டிலலாம் ஏன் பாடுறான் எதுக்கு பாடுறானே தெரியாது. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறதுக்கு பதில் சொல்கிறீங்களா?
ஆ நான் எம்ஏ எம்எட் படிச்சிருக்கேன்.
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க மேடம்? எம்ஏ எம்எட் படிச்சிருக்கீங்க. எத்தனை வருஷமாக பட்டிமன்ற நடுவராக இருக்கீங்க?
பதினஞ்சு வருஷமாக இருக்கேன்.
பதினஞ்சு வருஷமாக இருக்கீங்க. இந்த ஸ்கூலில் பசங்களுக்கு பாடம் எடுக்கிறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
நல்லாசிரியர் விருது வர வாங்கிருக்கீங்களா? ஒரு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க. ரெண்டு டிகிரி படித்து பதினஞ்சு வருஷமாக பட்டிமன்ற மேடைகளில் இருந்து பல மாணவர்களை உருவாக்கியிருக்காங்க, நல்லாசிரியர் விருது வாங்கிருக்காங்க. மேடம், எனக்கு இங்கிலீஷில் ஒரு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியல, தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறீங்களா?
ஆ ட்ரை பண்ணுறேன்.
ஒரே ஒரு வேர்டு, ஒரே ஒரு வேர்டு, I don't நோனா என்ன மேடம்?
ஆ எனக்கு தெரியாது.
இது கூட தெரியாமல் எதுக்கு மேடம் ரெண்டு டிகிரி படிச்சீங்க?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாத நீங்கள் எப்படி மேடம் பசங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்க?
ஹலோ, I don't நோன்னா எனக்கு தெரியாது.
இதுவே தெரியாதான் இப்போ இவங்க தீர்ப்பு சொல்லுவாங்களா? இதை நம்ம கேட்டுன்னு போகணுமா? என்னங்க கதையாகுது? சரி, அது தெரியாது, நான் வேற கேட்குறேன் சொல்கிறீங்களா?
ஆ,
ஐ நோன்னா என்ன சொல்லுங்க.
எனக்கு தெரியும். ஐ நோன்னா எனக்கு தெரியும்.
என்ன தெரியுமோ சொல்லுங்க மேடம், எல்லாம் வெயிட் பண்ணுறாங்களா? சொல்லுங்க, சீக்கிரம் சொல்லுங்க.
ஐ நோன்னா தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க, எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
ஏன் பயப்படுறேனா?
ஐ நோனா என்ன?
ஐ நோன்னா தெரியும், எனக்கு தெரியும்.
என்ன தெரியும் சொல்லுங்க, எல்லாருக்கும் சொல்லுங்க. கை வெயிட் பண்றாங்க.
என்னால்
கடுப்பா இருக்கா?
இல்லை, கடைசியில் நான் போக போகிறது திரும்ப போக போகிறது கல்பாக்கமா கீழ்ப்பாக்கமானே தெரில.
அவ்வளோ டென்ஷன் ஆகுதா?
ஆ ஆ ஆ
கோபம் வருதா? பைத்தியம் முடிய டென்ஷன் ஆகுதா? இந்த நாட்டுப்புற பாட்டெலாம் கேட்டால் இப்படி தான் இருக்கும். ஏன் பாடுறான், எதுக்கு பாடுறான், எவன் பாடுறான், எங்கேருந்து பாடுறான், மாங்காய் கீழே ஊந்தா எனக்கு என்ன, தேங்காவை பார்த்தவன் புடின்னு போனால் எனக்கு என்ன, மாங்காய் ஊடுறதையும் தேங்காய் பிடுங்குறதையும். இல்லை வர ஒருத்தர் பாட்டு பாடுறாரு, ராசா தீ ஒன்ன எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச, ராணி உன்னை கைப்பிடிச்ச. இருறேன், ராசாத்தியை நினச்சி ராத்திரி பூரா கண்ணு முழிச்சு காலைல போய் ராணியை கண்டுபிடிக்கிறாராம். என்னங்க இது? ஆனால் ஒரு சம்பவம் சொல்கிறேன்.
ஆ சரி சரி
ஆனைமலை பக்கத்தில் ஒரு சின்ன தேட்டர், ஒரு டூரிங் கோட்டாஸ் மாதிரி ஒரு தேட்டரு. அந்த தேட்டரில் மண் தரை போட்ட தேட்டரில் ஒரு தேட்டரு. அங்கே வந்து ஒரு மாதமாக சாயங்காலம் மட்டும் ஒரு நிகழ்ச்சி, ஒரு படம் ஓடும். மூணு மணி ஷோ மட்டும் தான் போடுவாங்க. ஏன்னா மழை வாழ்றதுனால அதிக நேரம் படம் ஓடாது. ஒரே ஒரு காட்சி மட்டும்தான், ஒரு காட்சி ஒரு படம் ஓடுது. அந்த படத்தில் ஒரு பாட்டு வரும்போது காட்டுக்குள்ளே இருக்கிற யானை தன் குட்டிங்களோட வந்து தேட்டர் வாசலில் நிற்கிது.
ஆ
பாட்டு முடிஞ்சோடனே திருப்பி காட்டுக்குள்ளே போயிடுது. இது தொடர்ந்து ஒரு மாதம் நடக்குது.
சரி.
ஒரு நாள் அந்த படத்தை எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமும் ரெண்டு நாள் யானை அதே டயத்துக்கு வந்து நிற்குது. அந்த பாடல் ஒளிபரப்பாகலன்னு திரும்பி போயிடுது. அதுக்கப்புறம் அந்த யானை வரவே இல்லை. மனுஷங்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் பிடிச்சி இழுத்துட்டு வந்து ராஜாவோட இசை. அது என்ன பாட்டு தெரியுமா?
என்ன? ஆ
எப்
அருமை அருமை.
மனுஷங்களை மட்டும் இல்லை, விலங்குகளையும் இழுத்துட்டு வந்தது சினிமா இசை, திரை இசை. என்னமோ வந்து நின்றுட்டு நாட்டுப்புற பாட்டு, நாட்டுப்புற பாட்டு. எங்கள் பாட்டில் என்னங்க இல்லை? எப்போ பார்த்தாலும் எல்லாரையும் குறை சொல்கிறது, இளைஞர்களை பிரச்சனை பண்ணுறது. நான் என்ன கேட்குறேன், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு பிடிக்காத ஒரு கெட்ட வார்த்தை என்ன தெரியுமா உங்களுக்கு?
என்னது?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தைங்க.
என்னது?
பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தெட்டு வயசுக்குள்ளே ஒரு பையனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டிங்கன்னா அறக்கல் எட்டுன்னு அடிக்க வருவான்.
அது என்ன வார்த்தை?
இந்த ஊர் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஊருக்கு வேணால் போங்க, எந்த நாட்டுக்கு வேணால் போங்க, ஒரு இளைஞனை பார்த்து அந்த வார்த்தையை கேட்டால் அவ்வளோ டென்ஷன் ஆவான்.
அது என்ன வார்த்தைப்பா?
ரொம்ப மோசமான கெட்ட வார்த்தை.
என்ன வார்த்தை?
தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணால் உனக்கு என்னடா? போகிற வரவெல்லாம் கேட்குறான், பொட்டலம் விற்கிறவன்லாம் கேட்குறான், தம்பி என்ன பண்ணுறீங்க? நான் என்ன பண்ணுறேன்ட்டா வந்து கீச்சிட்ட போறியா? உன் கூட சுற்றினதெல்லாம் உருப்பிட்டுருச்சு, நீ தான் இன்னும் இப்படியே இருக்க, என்னைக்காச்சும் திருப்பி கேட்டுக்கிறம்மா, உன் கூட சுற்றினதெல்லாம் மண்டையை போட்டுருச்சு, நீ எப்போ போட போகிறேன்னு. இந்த ஊர் மக்கள்கிட்ட தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், யாருன்னா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க போனீங்கன்னா பத்திரிக்கை மட்டும் வச்சுட்டு வாங்க, தம்பிக்கு எப்போ கல்யாணம்னு பற்ற வச்சுட்டு வராதிங்க.
போகிற போக்கில் நீங்கள் கேட்டு விட்டு போயிடுவீங்க. அவன் மாட்டில் முழிக்கிறது இருக்கே. இன்னைக்கு இளைஞர்கள்லாம் ஒன்றுமே சொல்ல வேணாங்க, அவனுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமாம்.
அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கிறான், அவனுக்கு எல்லாமே தெரியும். அவன் சாதாரணமாக எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னா அவனை ஒரு ஈர்க்குச்சின்னு நினைக்கிறீங்க.
ம்.
அவன் ஈர்க்குச்சி இல்லை, அவன் ஒரு தீக்குச்சி. அழகாக இந்த பாட்டை பாடி நான் ஒரு ஐநூறுரூவா வாங்கலான்னு பார்த்தேன். இரநூறுவா இரநூறுவான்னு பேசி அந்த அண்ணனை வெறுப்பேற்றி அமிச்சிட்டேன்.
அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவ கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி. ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள், ரிப்பீட்டஸ் பேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது. குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள், காவேட்டிப்பட்டி, நாமக்கல்.